Hi friends, good morning. So வந்துட்டு welcome to my channel. Today நம்ம சப்போட்டா பழத்தோடைய பெனிஃபிட் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். This one BuyMote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான க்ளாசரிஸ் அண்டு ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒன் ஸ்பூன் நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். இதனுடைய மொபைல் ஆப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ சப்போட்டா பழத்தில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நிறைய வந்துட்டு மருத்துவ குணங்கள் இருக்குது. ஜஸ்ட் வந்து பார்க்கலாம். சப்போட்டா பழத்தில் நார்மலாகவே நம்மளுக்கு vitamin A, C, calcium, phosphorus எல்லாமே இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம இது சாப்பிடும்போது நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்பவே அதிகமாக இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு நம்மளுக்கு இந்த சப்போட்டா பழத்தை வந்து ஸோ பழுக்கிறதுக்கு முன்னாடியே ஸோ கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ துவர்ப்பு தன்மையாக இருக்கும் அந்த சப்போட்டா பழம். நார்மலாக குட்டீஸ்க்குங்க இந்த வயிற்றில் எந்த பிரச்சனை இருந்தாலுமே இந்த சப்போட்டா பழத்தை எடுத்துக்கிட்டோம்னா அது ரொம்ப க்யூர் ஆகிடுது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஸோ குட்டீஸ் நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு அந்த நார்மலாக அந்த 2.5 வயசு 2, 2.5 வயசு இருக்கும்போது நிறைய வந்து லூஸ் மோஷன் ஆகிட்டே இருக்கும். அந்த சமயத்தில் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவோம். என்ன பண்ணுறோம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஸோ மாதுளம்பழம் பிஞ்சு கொடுப்போம். ஸோ துவர்ப்பு தன்மையாக இருக்கிற மாதுளம், ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஜூஸ் அடித்து கொடுக்கும்போது கண்டிப்பாக அது ரெக்டிஃபை ஆகாது. ஆனால் சப்போட்டா பழத்தை நீங்கள் ஸோ நார்மலாக கொஞ்சம் பழுத்தும் பழுக்காமல் இருக்கும் அந்த சப்போட்டா பழத்தை. ஏன்னா குழந்தைங்க அந்த டைமில் ரொம்ப சிக்காக இருப்பாங்க. ஸோ அவங்க ஹெல்த்தியே இருக்காது. நீங்கள் ஜூஸ் அடித்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஸோ 1 ஹவரில் அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ லூஸ் மோஷன் ஸ்டாப் ஆயிரும். ஸோ குழந்தை கொஞ்சம் நார்மலாக ஆவாங்க. ஸோ சப்போட்டா பழம் வந்து லூஸ் மோஷன் ஆகிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப உடம்புக்கு முடியாதவங்க ஸோ படுத்துகிட்டே இருக்காங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதில் விட்டமின் சி இருக்கிறனால, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறனால நம்மளுக்கு நல்லாவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு மெயினாக ஸோ வந்துட்டு கொடுக்கலாங்க. அது லூஸ் மோஷனாகவும் ஸ்டாப் ஆயிரும். சிக்காக இருக்கிறவங்கள ஆக்டிவ் ஆயிடுவாங்க. ஏன்னா சப்போட்டா பழம் அவ்வளோ அவ்வளோ ஹெல்த்தி, ரொம்ப ரொம்ப நல்லது. அந்தந்த சீசனுக்கு வர பழத்தை கண்டிப்பாக அந்தந்த சீசன் பசங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் குழந்தைங்களுக்கு கிடைக்கும். நிறைய ஆன்டிபயோட்டிக்கும் கிடைக்கும். ஸோ வந்துட்டு நார்மலாக சப்போட்டா பழம் வந்துட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு ஸோ ரொம்ப போன் ஸ்ட்ராங்காக இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு அந்த நம்ம சப்போட்டா பழம் ஜூஸில் ஒரு தேக்கரண்டி வந்துட்டு அந்த லெமன் மிக்ஸ் பண்ணி குடித்தா நம்ம உடம்புல இருக்கிற சளியெல்லாம் வெளியேறிடுங்க. ஸோ நம்மளுக்கு இதில் விட்டமின் ஏ சத்து இருக்குது இல்லையா? ஸோ கலோரிஸ் வந்து ரொம்ப அதிகங்க இதில். ஸோ குடலில் இருக்கிற, அதனால் குடலில் இருக்கிற எந்த ஒரு கிருமியாக இருந்தாலுமே ஸோ வெளியேற்றிடும். ப்ளஸ் வந்துட்டு ஃபீடிங் மதர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஸோ அவங்க நல்லா சாப்பிட்டா அந்த அந்த ஸ்ட்ரென்த் வந்து குழந்தைங்களுக்கும் போய் சேரும். ப்ளஸ் வந்துட்டு பால் வந்து நல்லா சுரக்குங்க ஃபீடிங்ஸ் மதர்ஸ்க்கு.
ஆஃப்டர் வந்துட்டு அந்த பேட் கொலஸ்ட்ராலை கண்டிப்பாக அது குறைச்சிரும். ஸோ குட் கொலஸ்ட்ரால் தரும். ப்ளஸ் வந்துட்டு நம்ம அப்படியும் சாப்பிடும்போதும் சரி, ஜூஸாக எடுத்து ஜூஸ் எல்லாம் மீன்ஸ் அப்படியே சாப்பிடலாம் இல்லையா அது. ஸோ அந்த மேலே ஸ்கின்னை கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லாவே நம்ம சாப்பிடலாம். பட் சாப்பிடும்போது உள்ளே தான் பூச்சி ஏதாவது இருக்கா சொல்லிட்டு பார்த்து நம்ம க்ளீன் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ப்ளஸ் நாமளும் சாப்பிடலாம். ஸோ குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அந்த சீசனில் வரும்போது கொடுங்க. ஸோ ஸ்கூலுக்கு இதை வந்து நீங்கள் ஸ்நாக்காகவும் கண்டிப்பாக கொடுத்து அனுப்புங்க. அப்போ தான் அவங்க சாப்பிடுவாங்க. இல்லாட்டி அவங்க கொடுத்துட்டு சாப்பிட வரும் நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் வேலையை எதாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு எந்த ஒரு மீன்ஸ் பிளட் அந்த ரத்த கசிவு இருந்தால் கூட கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணும். உடம்புல வந்துட்டு தேவையற்ற அந்த ஆசிட் இல்லாமல் இது வந்துட்டு க்யூர் பண்ணுங்க. ஸோ இதில் வந்து விட்டமின் சி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ப்ளஸ் சப்போட்டா, ஸோ நம்மளுக்கு வந்துட்டு போன் வந்து ஸ்ட்ராங்காகும், டீத் ரொம்ப ஸ்ட்ராங்காகுங்க. நம்ம வந்துட்டு நம்ம அந்த ஐசைட் வந்து ரொம்ப வியூ ஆகும். ப்ளஸ் நல்லா நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாகவே கிடைக்கும். கண்டிப்பாக சப்போட்டா வாங்கி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுனால நம்மளுக்கு எந்த ஒரு பாக்டீரியா பேட் பாக்டீரியாவோடைய எஃபெக்ட் எதுவுமே நம்மளுக்கு டச் ஆகாது. ஸோ நார்மலாக நம்ம ஆக்டிவாக இருக்கலாம். நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாமே கிடச்சிருது இல்லையா, அப்போ நம்ம ஆக்டிவாக இருக்கலாம். ஸோ சப்போட்டா இலையும் கூட ஹெல்த் பெனிஃபிட் தான். சப்போட்டா ஸோ அந்த பிஞ்சு கூட ஹெல்த் பெனிஃபிட் தான். சப்போட்டா பழமும் ஹெல்த் பெனிஃபிட் தான். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸோ பெரியவங்களும் சாப்பிடுங்க. ஸோ ஆரோக்கியமாக இருங்க. This sponsored by Buymote mobile app. Thank you friends.